தமிழ் அறிஞர்கள் பார்த்துட்டு இருக்கோம். சி.இலக்குவனார் பார்க்கலாம். இவரோட இயற்பெயர் லக்ஷ்மணன். இவரின் தமிழ் ஆசிரியரான சாமி சிதம்பரனார் லக்ஷ்மணன் என்ற பெயரை லக்குவன் என மாற்றினார். ஏற்கனவே லக்ஷ்மணன் இருக்கு, ஸோ அது வடமொழியா இருக்க மாதிரினால இவரு லக்குவன் பேரை மாத்திட்டார். ஏற்கனவே இதே மாதிரி யாரை பார்த்தோம்? உவே சாமிநாதர்னு ஒருத்தர் பார்த்தீங்க. அவரோட இயற்பெயர் வேங்கடரத்னம் இருந்துச்சு. அவங்க வாத்தியாரு மகாவதன் மீனாசுந்தரம் பிள்ளை வந்து சாமிநாதன் இனிமேல் உன் பேர் இருக்குன்னு மாத்தி வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ படிக்கும்போது நமக்கு எதுக்கு ஏற்கனவே ஒரு பேர் இருக்கு, ஏன் இப்படி மாத்தி மாத்தி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்டா கொடுக்குறீங்க மாதிரி தான் இருக்கும். வேற வழி இல்லை, படிச்சுதான் ஆகணும். அப்ப இவரோட பேரை லக்குவன் மாத்தினது யாரு? சாமி சிதம்பரனார், இவரோட தமிழ் வாத்தியாரு. இவருக்கு புனைப்பெயர் என்ன இருக்குன்னா தொல்காப்பியன். பெற்றோர் யாருன்னா சிங்காரவேலு ரத்தினம் அம்மாள் உங்களோட பெற்றோர். காலம் 1910ல இருந்து 1973 வரைக்கும் இருந்திருக்காரு. பிறந்த இடம் எங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள வாய்மை மேடு. இவரின் சுயசரிதை நூல் எனது வாழ்க்கை போர். ஸோ சுயசரிதை நிறைய பேத்துக்கு இருக்கு. நான் அடுத்த கண்ணதாசன் அடுத்த வீடியோல எல்லாருக்குமே சுயசரிதை தொகுத்து கொடுத்துட்றேன். அடுத்து தமிழ் வித்துவான் பட்டம் பெற்ற ஆண்டு எதுனா 1936. இவரோட தமிழ் பணி என்னன்னு பார்க்கலாம். பல்வேறு பள்ளிகள்ல 1936ல இருந்து 43 வரைக்கும் வாத்தியாரா வேலை பார்த்திருக்காரு. கல்லூரியிலையும் அதே மாதிரி 1943ல இருந்து 65 வரைக்கும் தமிழ் பேராசிரியரா வேலை பார்த்திருக்காரு. அடுத்த பாயிண்ட், தமிழ் பாதுகாப்பு கழகம் என்ற அமைப்பை மதுரையில் ஏற்படுத்திய ஆண்டு 1962. இது முக்கியமான பாயிண்ட். அது எப்படினாலும் கேட்கலாம். பாதுகாப்பு கழகம் எங்க ஆரம்பிச்சாங்க? மதுரை. எந்த வருஷம்? மாத்தி மாத்தி கேட்கலாம். இதுல முக்கியமா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இக்கழகம் தமிழில் பேசுக, தமிழில் எழுதுக, தமிழில் பெயரிடுக, தமிழில் பயில்க, இந்த வசனத்தை சொல்லுதான். இப்ப பெயர் வைக்கிறதுலாம் இப்ப ட்ரெண்டா இருக்கு. இவர் முன்னாடியே சொல்லிட்டார், தமிழ்ல பெயர் வைக்கிறதுங்கிறது இப்ப ட்ரெண்டாவே இருக்கு. முன்னாடியே இவர் சொல்லி வச்சிட்டாரு. எப்போ? 1962 சி.இலக்குவனார் சொல்லிட்டாரு. அடுத்து முக்கியமானது பாருங்க, இக்கழகம் தேவநேய பாவாணருக்கு தமிழ் பெருங்காவலர் என்னும் பட்டம் அளித்து சிறப்பித்தது. போன குரூப் 4ல கேட்ட கேள்வி என்ன கேட்டாங்க? தமிழ் பெருங்காவலர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. தேவநேய பாவாணர். இவருக்கு அந்த பட்டத்தை கொடுத்ததே இவர் ஆரம்பிச்ச இந்த தமிழ் பாதுகாப்பு கழகம் தானா. முக்கியமானது பாத்துக்குங்க. இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி சிறை சென்ற ஆண்டு எதுனா 1965. சென்னை மாநில கல்லூரியின் தமிழ்துறை தலைவராக பணியாற்றிய ஆண்டுனா 1967ல இருந்து 68 வரைக்கும் இருந்திருக்கிறாரு. நான் முன்னாடி வீடியோலையும் சொன்னேன், இயர் அவ்வளவு முக்கியமா இல்லையாங்கிறது ஸோ டவுட்டு தான். ஆனா இந்த கண்டென்ட் ரொம்ப முக்கியம், சரியா? கண்டென்ட் இவ்வளவு கொடுக்குறோம், அதோட சேர்த்து இயரையும் கொடுத்தனால தான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் அங்கே வச்சிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். வருஷம் ஞாபகம் இருக்கோ இல்லையோ இது இருக்கணும். ஆந்திர மாநிலத்தில் உள்ள உஸ்மேனியா பல்கலைக்கழகத்தில் சி.இலக்குவனார் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். இது தேவை கண்டிப்பா. எந்த வருஷம்னா 1968 to 70. அடுத்து பாருங்க, இவரோட இதழ்கள் மிக முக்கியமானது. குரல் நெறி. இந்த குரல் நெறி இதழ்ல என்ன குறிக்கோள்னு பாருங்க. வள்ளுவர் நெறியில் வையகம் வாழ்கங்கிற ஒரு மேற்கோளை கொடுத்துட்டு இந்த குறிக்கோள்ல தான் இந்த இதழ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முக்கியமானது வள்ளுவர் நெறியில் வையகம் வாழ்க என்னும் குறிக்கோளோடு எந்த இதழ் இருக்குன்னா குரல் நெறி. திராவிட கூட்டரசு.
சங்க இலக்கியம் இது ஒரு வார இதழ். இலக்கியம் திங்கள் இருமுறை, திங்கள்னா என்ன? மாதம், மாதம் 2 வாட்டி வரும். அடுத்து பாருங்க, இந்த குரல் நெறியும் திராவிட கூட்டரசும் அதே மாதிரியே இங்கிலீஷ்லயும் பண்ணியிருப்பாரு. அதை திராவிடியன் ஃபெடரேஷன் அப்படின்னு ஒண்ணு, அடுத்து குரல் நெறிய அப்படியே குரல் நெறின்னு இங்கிலீஷ்ல சொல்லியிருப்பாரு. இது ரெண்டுமே ஆங்கில இதழ்கள். அடுத்து இவரோட முக்கியமான கூற்றுகள், தமிழ் போர் எனது வாழ்க்கை போர் என்று கூறியவர் இவர்தான். அடுத்த பாயிண்ட் பாருங்க, ரொம்ப முக்கியமானது. தமக்கு தமிழ் உணர்வுடன் சுயமரியாதை பண்பையும் ஊட்டியவர் என்று இவரை பற்றி தமது தன் வரலாற்று நூலாகிய, யாருடைய தன் வரலாறு? நெஞ்சுக்கு நீதிங்கிற ஒரு தன் வரலாறு, யாரோடதுன்னா கலைஞர் குறிப்பிட்டுள்ளார். ஸோ முக்கியமானதா. ஸோ இப்போ வர TNPSC question எல்லாமே பார்ப்பீங்க, நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க டிஎம்கே வச்சு. அப்ப இதுல கலைஞர் குறிப்பிட்டிருக்காரு. என்ன குறிப்பிட்டிருக்காரு? தமக்கு தமிழ் உணர்வுடன் சுயமரியாதை பண்பையும் ஊட்டியவர் யாருன்னா இவர் தான் சொல்லியிருக்கிறார். அதை எதுல குறிப்பிட்டிருக்காருன்னா அவரோட தன் வரலாறான நெஞ்சுக்கு நீதியில குறிப்பிட்டிருக்காரு. கேட்கலாம். அடுத்து பேராசிரியர் லக்குவனார் ஒரு மாபெரும் தமிழ் இயக்கம். இதை சொன்னது யாருன்னா அவரோட மாணவர்ல ஒருத்தரான முனைவர் கி வேங்கட சுப்பிரமணியங்கிறதா இதை சொல்லியிருப்பாரு. இந்த ஒரே ஒரு கேள்விதான் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பில் ஆய்வு செய்து கீழை மொழிகளில் முதுவர் பட்டம் பெற்றவர் யாருன்னா இவர் தான். ஸோ இந்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, தமிழ் மொழியின் தோற்றமும் வளர்ச்சியும் யாருன்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, இவருக்கு நூற்றாண்டு விழா எடுத்திருக்காங்க. எந்த வருஷம்னா 26 நவம்பர் 2009 யாருன்னா சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ் மொழித்துறையினரால் இவருக்கு நூற்றாண்டு விழா எடுக்கப்பட்டது. ஞாபகம் வச்சுங்க, இயர் முக்கியம், 2009 நவம்பர் 26. இவரோட சிறப்பு பெயர்கள்லாம் என்னன்னா இலக்கிய செம்மல், செந்தமிழ் மாமணி, பெருந்தமிழ் மணி அப்படின்னா தேப்போ மீனாட்சிந்தனார், செந்தமிழ் மாமணிங்கிறவரு இவரை சொல்ற சி லக்குவனார, மொழிப்போர் மூலவர், குரல் நெறி காவலர், குரல் நெறிங்கிற இதழ் அதை ஞாபகம் வச்சும் எடுத்துக்கலாம். இரண்டாம் நக்கீரர், செந்தமிழ் காவலர், தமிழ் பெருங்காவலர்னா தேவநேய பாவாணர் சொன்னோம், இவருக்கு செந்தமிழ் காவலர்ங்கிற சிறப்பு பேரு இருக்கு. இவரிடம் பயின்ற மாணவர்கள் மு கருணாநிதி, கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கா? முக்கியம், பாத்துக்குங்க. மு மேத்தா, இன்குலாப், ஆர் நல்லகண்ணு, மீரா, காளிமுத்து, உருவக கவிஞர் என்று அழைக்கப்படக்கூடிய நா காமராசன், கி வேங்கட சுப்பிரமணியன். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர்ல ஒண்ணு சொல்லியிருக்காங்க, யாருங்கிறத கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க, அவங்க என்ன சொன்னாங்கிறத நான் சொல்றேன். அதாவது முன்ன அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல எஸ்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இவர் வாத்தியாரா இருந்த காலத்துல சி லக்குவனார் வந்து டீச்சர் அங்க இருந்தப்போ உள்ளே ஐயான்னு சொல்லாம எஸ்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதை இனிமேல் உள்ளே ஐயா தான் சொல்லணும்னு மாத்திருக்கிறாரு, எங்க வாத்தியார் தான் மாத்தினாருன்னு இந்த ஸ்டூடெண்ட்ல ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். யாரு சொன்னான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இவர் எழுதிய நூல்கள் எழிலரசி அல்லது காதலின் வெற்றி, பழந்தமிழ், தொல்காப்பியர் ஆராய்ச்சி, மாணவர் ஆற்றுப்படை, எல்லோரும் இந்நாட்டு அரசர், வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், எனது வாழ்க்கை போர். இது வந்து சுயசரிதை, எனது வாழ்க்கை போர்ங்கிறது சுயசரிதை.
அடுத்து அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, தமிழ் கற்பிக்கும் முறை, கர்ம வீரர் காமராசர், அமைச்சர் யார், அம்மூவனார், சங்க இலக்கிய சொல்லோவியங்கள், இது கேட்கலாம். துரத்தப்பட்டேன், நிறைய எழுதியிருப்பாரு. ஸோ கொஞ்சம் முக்கியமானதா ஒரு 16 நூல் எடுத்து கொடுத்துருக்கேன். இது இல்லாம இவர் எழுதின ஆங்கில நூல்கள் ஒரு 3 இருக்கு. இது உங்க கவர்மெண்ட் சோர்ஸ்லயுமே கொடுத்திருப்பாங்க. A brief study of Tamil words, the making of Tamil grammar, Tolkappiyam. இந்த தொல்காப்பியத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு கொடுத்திருப்பாங்க. அதான் ஆங்கில மொழிபெயர்ப்பு ஆராய்ச்சி கட்டுரை. ஸோ இவ்வளவு பார்த்துட்டீங்க. இது வரைக்கும் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வினா, தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் யார்? சி.இலக்குவனார். அதுக்கு முன்னாடி சிலபஸ்ல குறிப்பிட்டு கொடுக்காதனால பெருசா கேள்வி வரல, இனிமேல் வரலாம். கொடுத்திருக்க சோர்ஸை நல்லா படிச்சுக்கங்க. Thank you.